சௌதி கூறினார், முனிவரே, ஆஸ்தீக முனிவரின் கதையை விரிவாகக் கூறுங்கள். அதைக் கேட்க நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். நீங்கள் இனிமையாக பேசுகிறீர்கள். உங்கள் சொற்கள் தெளிவாகவும் இனிமையாகவும் இருக்கின்றன. நீங்கள் ஒரு தந்தை பேசுவது போல் பேசுகிறீர்கள். நாங்கள் அதை கேட்க விரும்புகிறோம். எங்கள் தந்தை எப்போதும் இதை கேட்க ஆர்வமாக இருந்தார். உங்கள் தந்தை உங்களுக்கு கூறியது போல் நீங்கள் சொல்லுங்கள். சௌதி கூறினார், நான் உங்களுக்கு ஆஸ்தீக முனிவரின் கதையைச் சொல்கிறேன். என் தந்தையிடமிருந்து நான் கேட்டதை உங்களுக்குச் சொல்கிறேன். முன்பு தேவர்களின் யுகத்தில் பிரம்மாவின் மகள்கள் இருவரும் அழகான தோற்றத்துடன் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் கஷ்யபரின் மனைவிகளாக இருந்தார்கள். அவர்களின் பெயர்கள் கத்ரு மற்றும் வினதா. கஷ்யபர் அவர்கள் இருவருக்கும் வரம் அளித்தார். கஷ்யபர் தனது மனைவிகளுடன் மகிழ்ச்சியாக இருந்தார். அவர்கள் இருவரும் கஷ்யபரிடமிருந்து வரங்களைப் பெற்றார்கள். கத்ரு ஆயிரம் பாம்புகளை பெற்றாள். வினதா கத்ருவின் மகன்களை விட வலிமையான இரண்டு மகன்களைப் பெற்றாள். கஷ்யபர் வினதாவுக்கு ஒரு மகனைப் பெற வரம் அளித்தார். வினதா கஷ்யபரிடம் அப்படியே ஆகட்டும் என்று சொன்னாள். வினதா வலிமையான இரண்டு மகன்களைப் பெற்றாள். கத்ரு ஆயிரம் பாம்புகளைப் பெற்றாள். கஷ்யபர் அவர்கள் இருவரையும் கர்ப்பத்தை கவனமாக வைத்திருக்கச் சொன்னார். பின்னர் அவர் வனத்திற்குச் சென்றார். நீண்ட காலத்திற்குப் பிறகு கத்ரு பத்து முட்டைகளை இட்டாள். வினதா இரண்டு முட்டைகளை இட்டாள். அவர்களின் பணிப்பெண்கள் முட்டைகளை சூடான பானைகளில் வைத்தார்கள். ஐநூறு வருடங்களுக்குப் பிறகு கத்ருவின் மகன்கள் முட்டைகளிலிருந்து வெளிவந்தார்கள். ஆனால் வினதாவின் முட்டைகளிலிருந்து எதுவும் வரவில்லை. வினதா வருத்தப்பட்டாள். அவள் ஒரு முட்டையை உடைத்தாள். அதில் ஒரு மகன் இருந்தான். அவன் பாதி உடலுடன் இருந்தான். அவன் கோபத்துடன் இருந்தான். அவன் வினதாவை சபித்தான். நீ என்னை இப்படி பாதி உடலுடன் பிறக்க வைத்தாய். அதனால் நீ அடிமையாக இருப்பாய். நீ யாருடன் போட்டியிடுகிறாயோ அவளிடம் ஐநூறு வருடங்கள் அடிமையாக இருப்பாய். உன் மகன் உன்னை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பான். நீ என்னை உடைத்தது போல் உன் மகனையும் உடைக்காதே. பொறுமையாக இரு. உன் மகன் ஐந்து வருடங்களுக்குப் பிறகு வலிமையுடன் பிறப்பான். அருணன் வினதாவை சபித்துவிட்டு வானத்திற்குச் சென்றான். அவன் எப்போதும் சூரிய உதயத்தில் காணப்படுகிறான். கருடன் பாம்புகளை அழிப்பவன். அவன் பிறந்தவுடன் வினதாவை விட்டு வானத்திற்குச் சென்றான். அவன் தனக்கு உணவைக் கொண்டு வரச் சென்றான்.